கூட்டணி பத்தின அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு விஜய் அவர்கள். இன்றைக்கு நடந்த தவெக தீர்மானம் என்ன, என்னென்ன முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the K T V. நான் உங்கள் மதுமிதா. தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ரசிகர் படைய வச்சிருக்க ஒரு மாஸ் ஹீரோ தான் விஜய் அவர்கள். இத்தனை ஆண்டு காலமா பொது வெளியில ரொம்ப சாந்தமா பேசிதான் பார்த்திருப்போம். ஆனா அவருடைய முதல் கட்சி மாநாட்டுல அதிரடியா பேசி நான் அரசியலுக்கு வரேன்றத பதிவு செஞ்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அரசியல் எதிரியா திமுகவும் கொள்கை எதிரியா பாஜகவையும் அறிவிச்சாரு. பெரியார், அண்ணா, காமராசர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள் அப்படின்னு ஐந்து பேரையும் தவெக கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு செயல்படும்ன்ற அறிவிப்பையும் வெளியிட்டாரு. ரஜினி மாதிரி அரசியலுக்கு வர வரேன்னு சொல்லிட்டு கடைசியில விஜயும் வரமாட்டாருன்னு எதிர்பார்க்கப்பட்டதெல்லாம் உடைத்து என்னோட கரியர் பீக்க உடைத்து தள்ளி மக்களுக்காக நான் அரசியலுக்கு வரேன்னு ரொம்ப அதிரடியா அரசியலுக்குள்ள நுழைந்திருக்காரு விஜய் அவர்கள். இவருடைய அரசியல் வருகையால மற்ற கட்சிகளுடைய வாக்குகள் சிதறும்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இவருக்கு ஆதரவாளர்களா முதல் தலைமுறை வாக்காளர்களும் இளைஞர்களும் மாணவர்களும் இருக்கிறதுனால இது மற்ற கட்சிகளுடைய வாக்கு வங்கியை சிதறடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கிறாங்க. அதற்கிடையில தான் இன்றைக்கு நடந்த செயற்குழு கூட்டத்துல ரொம்ப அதிரடியா பேசியிருக்காரு விஜய் அவர்கள். யார் கூட கூட்டணி அமைக்க போறோம் அப்படின்றத பத்தி. தமிழ்நாட்டுடைய மாற்று நம்பிக்கையா சக்தியா விஜயதான் பாக்குறாங்க மக்கள், அதனால அவரே முதல்வர் வேட்பாளரா அறிவிக்கிறோம்னு அந்த கட்சியுடைய பொது செயலாளர் ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கூட்டணி பத்தின முடிவெடுக்கிற முழு அதிகாரமும் எங்க கழக தலைவருக்கு தான் இருக்குன்னு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கு அந்த செயற்குழு கூட்டத்துல. பனிரெண்டாயிரத்தி ஐநூறு கிராமங்கள்ல இருக்கிற எல்லா மக்கள் கிட்டையும் தவெகவுடைய பரப்புரை செய்யணும்னு உத்தரவிட்டு இருக்காங்களாம். செப்டம்பர் முதல் டிசம்பர் வரைக்கும் மக்களை நேரடியா சந்திக்க இருக்கிறாராம் விஜய் அவர்கள். அதே மாதிரி தவெகவுடைய இரண்டாவது மாநாடு ஆகஸ்ட் மாதத்துல நடைபெறும். அது திருச்சியிலையா இல்ல மதுரையிலையான்றது பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெருவுக்கு இரண்டு நிர்வாகிகளை நியமிக்கப்பட்டு வீட்டுக்கு ஒருத்தரையாவது தாவேக்காவுல உறுப்பினரா சேர்த்துடணும், அதுதான் தவெகவுக்கு வலிமையை கொடுக்கும்னு மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்திருக்கதா பேசப்படுது. இதுக்கு அப்புறமா தான் ரொம்ப அதிரடியா பேசியிருக்காரு விஜய் அவர்கள். அப்படி என்ன பேசியிருக்காருன்னா, பிளவுவாத கட்சிகளுடையும் கொள்கை எதிரிகள் கூடயும் கண்டிப்பா தவெக கூட்டணி வைக்காது. அது நேரடியாக இருந்தா அது நேரடியாகவும் இருக்கலாம், மறைமுகமாகவும் இருக்கலாம். அப்படி எந்த ஒரு சூழ்நிலையிலும் தவெக கூட்டணி வைக்கவே வைக்காது அப்படின்றத ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காரு. மலிவான அரசியலுக்காக மதத்தை வச்சு பிளவு ஏற்படுத்துற கட்சிகளை தமிழ்நாடு எப்பவும் ஏத்துக்கொள்ளாது. அறிஞர் அண்ணாவையும் பெரியாரையும் அவமதித்து அரசியல் பண்ண நினைச்சா எப்பவும் ஜெயிக்க முடியாதுன்னு பாஜகவை ரொம்ப கடுமையா காட்டமா சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள். அது மட்டும் இல்லாம பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு நாங்க ஒன்னும் திமுகவும் அதிமுகவும் கிடையாது, இது தவெக அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால திமுக கூடவும் பாஜக கூடவும் எப்பவுமே கூட்டணி வைக்க மாட்டோம், இது வெறும் இறுதியான தீர்மானம் மட்டும் இல்ல உறுதியான தீர்மானம்ன்றத தெளிவா சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள். அதுக்கப்புறம் பரந்தூர்ல விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க, அந்த விவசாயிகளுக்கு எப்பவும் தவெக உறுதியா நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் முதல்வர் அவர்கள் இன்னும் வரைக்கும் பரந்தூர்ல போராடிட்டு இருக்க விவசாயிகளை போய் பார்க்கல? அவங்கள பார்த்து உத்தரவாதத்தை கொடுக்கணும், பரந்தூர்ல விமான நிலையம் வராது அப்படின்ற உத்தரவாதத்தை முதல்வர் கொடுக்கணும். அப்படி அவர் கொடுக்கலன்னா நானே விவசாயிகளை கூட்டிட்டு தலைமைச் செயலகத்துல வந்து பார்ப்பேன், அப்படி ஒரு சூழ்நிலைய நீங்க ஏற்படுத்த மாட்டீங்கன்னு நம்புறேன். ஒருவேளை அப்படி நடந்தா கூட அதை எதிர்கொள்றதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்றத மு க ஸ்டாலினை எச்சரிக்கிற விதமா விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரேஸ்ல தாவேக்காவும் களத்துல இறங்கி இருக்குன்றத மக்களுக்கு காட்டுற விதமா இது பார்க்கப்படுது. இப்படி அவங்க என்னதான் பண்ணாலும் ஒரு சில தவறுகளால தவெக விமர்சிக்கவும் படுது. அது என்னன்னா, தாவேக்கால கட்சி நிர்வாகிகளை நியமிக்கும் போது அவங்களோட பின்புலத்தை ஆராயாம நியமிக்கிறாங்க. இது பின்னாடி அந்த நிர்வாகிகள் மேல வழக்கு பதிவு செய்யப்படும் பொழுது தவெக கட்சி பேரும் அடி வாங்குது. இதனால மக்களுக்கு தவெக மேல இருக்கிற நம்பிக்கை போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால விஜய் அவர்கள் இதையும் ஆராய்ந்து செயல்பட்டா கட்சி ஒரு மாற்று சக்தியா மாறும்னு பேசப்படுது. இத விஜய் அவர்கள் கவனிப்பாரா இல்லையான்ற ஒரு பெரிய கேள்விக்குறியும் முன்வைக்கப்படுது. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான அரசியல் தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.